கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி. சாமந்தி பூவுடன் தாமரை மலர் கொண்டு சார்ந்தவர் துன்பங்கள் தீர்ப்பவளாம். சங்க நிதியுடன் பத்ம நிதி கொண்டு தேவி மகிழ்ந்திட கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி. வில்வ மரத்தினில் உள்ளவளாம் செல்வ மழை முகிலானவளாம் நல்லவை வல்லவளின் துணை நாடி இசை பாடி கும்மியடி. நல்லவை வல்லவளின் துணை நாடி இசை பாடி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி கைகள் கொட்டி நவராத்திரி கும்மியடி. கோலம் அன்னை பத்மாவதியின் திருக்கோலம் பாம்பனை மேல் திகழ் அருள் கோலம் அன்னை பத்மாவதியின் திருக்கோலம். நாளும் அவளது அருளாட்சி இது நவராத்திரியில் ஒரு காட்சி. நாளும் அவளது அருளாட்சி இது நவராத்திரியில் ஒரு காட்சி. மாமலர் தாமரை அவள் வீடு திருமாலவன் மார்பகம் அவள் கூடு. மாமலர் தாமரை அவள் வீடு திருமாலவன் மார்பகம் அவள் கூடு. நாளொரு நன்மை அவள் ஏடு அருள் நாயகி லட்சுமியின் புகழ்பாடு. நாளொரு நன்மை அவள் ஏடு அருள் நாயகி லட்சுமியின் புகழ்பாடு. பாம்பனை மேல் திகழ் அருள் கோலம் அன்னை பத்மாவதியின் திருக்கோலம். நாளும் அவளது அருளாட்சி இது நவராத்திரியில் ஒரு காட்சி. அருளை அடைந்தால் அவ்வுலகம் இந்த அன்னையின் பொருளால் இவ்வுலகம். அருளை அடைந்தால் அவ்வுலகம் இந்த அன்னையின் பொருளால் இவ்வுலகம். இருளை தவிர்த்து ஒளி பொழியும் தாயினையடி சேர்ந்தால் வளம் குவியும்.
இருளை தவிர்த்து ஒளி பொழியும் தாய் இணையடி சேர்ந்தால் பலம் குவியும். பாம்பனை மேல் திகழ் அருள் கோலம் அன்னை பத்மாவதியின் திருக்கோலம். துளசி செடியும் தாய் வடிவம் இன்ப தோற்றங்கள் தேவியின் தனி வடிவம். துளசி செடியும் தாய் வடிவம் இன்ப தோற்றங்கள் தேவியின் தனி வடிவம். அலை போல் நலங்கள் தருபவலாம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியாய் திகழ்பவலாம். அலை போல் நலங்கள் தருபவலாம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியாய் திகழ்பவலாம். பாம்பனை மேல் திகழ் அருள் கோலம் அன்னை பத்மாவதியின் திருக்கோலம். நாளும் அவளது அருளாட்சி இது நவராத்திரியில் ஒரு காட்சி இது நவராத்திரியில் ஒரு காட்சி. மகாலட்சுமி ஜெயலட்சுமி திருமுகம் தேவி உயர் மங்களமாம் நவராத்திரி தரிசன செல்வி. கஜலட்சுமி ஆதிலட்சுமி சரணம் சரணம். சந்தானலட்சுமி தனலட்சுமி சரணம் சரணம். கஜலட்சுமி ஆதிலட்சுமி சரணம் சரணம். சந்தானலட்சுமி தனலட்சுமி சரணம் சரணம். தானியலட்சுமி விஜயலட்சுமி சரணம் சரணம். வீரலட்சுமி வித்யாலட்சுமி சரணம் சரணம். தானியலட்சுமி விஜயலட்சுமி சரணம் சரணம். வீரலட்சுமி வித்யாலட்சுமி சரணம் சரணம். சுமங்கலினி பார்க்கடலின் அமுதமும் நீயே அருள் ஸ்வர்ணவள்ளி அஷ்டலட்சுமி பார்கவி நீயே. சுமங்கலினி பார்க்கடலின் அமுதமும் நீயே அருள் ஸ்வர்ணவள்ளி அஷ்டலட்சுமி பார்கவி நீயே. சஞ்சலை நீ சபலை நீ வைணவி நீயே உன் சன்னதியோ திருமாலே நெஞ்சகம் தாயே. சஞ்சலை நீ சபலை நீ வைணவி நீயே உன் சன்னதியோ திருமாலே நெஞ்சகம் தாயே. கஜலட்சுமி ஆதிலட்சுமி சரணம் சரணம். சந்தானலட்சுமி தனலட்சுமி சரணம் சரணம். மங்கையரை அழைத்து வந்து விருந்து வைத்தோமே பொன்மகள் உன்னை அலங்கரித்து மலரும் தந்தோமே.
மங்கையரை அழைத்து வந்து விருந்து வைத்தோமே. பொன்மகள் உன்னை அலங்கரித்து மலரும் தந்தோமே. செந்நிறமாம் ஸ்ரீசூர்ணம் தீட்டி கொண்டோமே. ஒரு செந்தாமரை மலர் நிழலில் வாழ்வு கண்டோமே. செந்நிறமாம் ஸ்ரீசூர்ணம் தீட்டி கொண்டோமே. ஒரு செந்தாமரை மலர் நிழலில் வாழ்வு கண்டோமே. கஜலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி சரணம் சரணம். சந்தானலக்ஷ்மி தனலக்ஷ்மி சரணம் சரணம். சங்கரரின் கனகதாரா சோஸ்திரம் இசைத்தோம். மகாதேசிகரின் ஸ்ரீஸ்துதியும் யாவரும் படித்தோம். மனமிகுந்த சாமந்தி சூடி மகிழ்ந்தோம். வில்வ மாலை தந்து அம்மா உன் பாதம் பணிந்தோம். வில்வ மாலை தந்து அம்மா உன் பாதம் பணிந்தோம்.